வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் திமுகவில் இணைய உள்ளாரா? திமுகவின் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர்பாபு, முத்துசாமி போன்ற அமைச்சர்கள் அதிமுகவில் இருந்துதான் திமுகவிற்கு சென்றுள்ளார். குறிப்பாக முத்துசாமி அவர்கள் ஈரோட்டை சார்ந்தவர் என்ற காரணத்தினால் செங்கோட்டையன் அவர்கள்தான் தற்பொழுது ஈரோட்டின் மாவட்ட செயலாளராக அதிமுக சார்பாக நியமிக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது மறைமுகமாக செங்கோட்டையன் அவர்களிடம் தொலைபேசியில் பேசிய அமைச்சர் முத்துசாமி அவர்கள், அதிமுகவில் உங்களுக்கு கொடுக்கின்ற மரியாதை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது, திமுகவின் பக்கம் வாருங்கள், உங்களை எட்டாத உயரத்தில் வைக்கப் போகிறோம் என்று முத்துசாமி அவர்கள் கூறியிருந்தார். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் உன்னை போல் துரோகி கிடையாது என்றும், உங்களுடைய நட்பு எனக்கு தேவைதான், ஆனால் அதிமுகவில் நான் இருப்பது எம்ஜிஆர் அவர்களுக்கு செய்யக்கூடிய விசுவாசம் என்றும், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு செய்யக்கூடிய விசுவாசம் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் பதிலளித்துள்ளார். மேலும் சேகர்பாபுவாக இருக்கட்டும், அமைச்சர் முத்துசாமியாக இருக்கட்டும், ஒரு காலத்தில் அதிமுகவின் முக்கியமான தூண்களாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அவர்கள் ஜெயலலிதா அவர்களால் ஒதுக்கப்பட்ட பிறகு திமுகவில் இணைந்து கொண்டார்கள். தற்பொழுது அமைச்சராகவும் இருக்கிறார்கள். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் அதற்கு மசிய மாட்டார். எனக்கு தேவை பதவி கிடையாது, அதிமுகவின் வெற்றிதான் என்றும், தற்பொழுது எடப்பாடியை எதிர்ப்பதற்கு காரணமே எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களது புகைப்படங்களை பயன்படுத்தாமல் தவிர்த்து வந்ததும், அதிமுகவை தனது கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் என்று எடப்பாடி நினைத்து கொண்டிருப்பது மட்டும்தான் காரணமே தவிர மற்றபடி அதிமுகவை பிளவுபடுத்த வேண்டும் என்ற முடிவு எனக்கு கிடையாது என்றும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு இருபத்தி ஐந்திற்கு மேற்பட்ட அதிமுகவின் எம்எல்ஏக்கள் எனது பக்கம் இருக்கிறார்கள். ஒரே நொடியில் அதிமுகவை இரண்டாக மீண்டும் பிரிக்க என்னால் முடியும். ஆனால் அதை நான் செய்ய முடியாது. காரணம், அதிமுகவின் வெற்றிக்காக அனைவரையும் ஒன்றிணைய திட்டமிட்டுள்ளேன். வருகின்ற மாதங்களில் அதனை ஏற்படுத்துவேன் என்றும், தற்பொழுது அதிமுகவின் முக்கியமான நபராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் தமிழக பொருளாதார வளர்ச்சிக்கு குழு ஒன்றை மத்திய அரசு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று தலைமைச் செயலகத்தில் செங்கோட்டையன் அவர்கள் கலந்துள்ளார். இதில் அதிமுக சார்பாக செங்கோட்டையன் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேச உள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு தற்பொழுது எதிர்க்கட்சியாக இருக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியாக மாற வேண்டும் என்றால் கட்சி ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், சரியான கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம் என்றும் தற்பொழுது தலைமைச் செயலகத்தில் செல்லும் பொழுது செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். திமுகவின் துரோகிகளைப் போல் செங்கோட்டையன் இல்லை என்பது இதுவே ஒரு சான்று. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.